அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையே ஏத்தே. என்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ எம்கோவே துன்று மல வெம்மாயேற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சன்மார்க்க அன்பர்களுக்கு அடியேனின் தயவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சன்மார்க்கத்திலே பயணிக்கக்கூடிய அன்பர்கள், ஏற்கனவே சன்மார்க்கத்தில் இருக்கின்ற அன்பர்கள், சன்மார்க்கத்துக்கு வர இருக்கின்ற வர இருக்கின்ற அன்பர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளல் பெருமானார் பல்வேறு வாயிலாக ஆறாம் திருமுறை மற்ற அதுக்கு முன்னால் அந்த திருமுறை பேருபதேசங்கள் ஒரு உரைநடை பகுதியிலே கொடுத்திருக்கக்கூடிய விளக்கங்கள் எல்லாம் சன்மார்க்கத்துக்கு எளிய வழியிலே செல்லக்கூடிய வழி அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறார். சன்மார்க்கம் அப்படிங்கிறது முதல் முதலாக அவர் வைக்கக்கூடியது வந்து நான்கு வகையான ஒழுக்கங்கள். இந்த நான்கு வகையான ஒழுக்கங்கள் அப்படிங்கிறதுனா, முதல்ல புறத்திலே இருக்கக்கூடிய இந்திரிய ஒழுக்கங்கள். அந்த இந்திரியத்தில் கண்கள், கண், காது, மூக்கு, வாய், உடம்பு, இது ஒழுக்கமாக வச்சிருக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். சன்மார்க்கத்திற்கு அடிப்படை அஸ்திவாரங்களாக இது கொள்ளப்பட வேண்டும். இந்த இந்திரியங்கள் மூலமாக செல்லக்கூடிய தன்மையை மெல்ல மெல்ல அதிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இரண்டாவதாக கரண ஒழுக்கம். கரண ஒழுக்கத்தில் சூட்சும வடிவாக இருக்கக்கூடிய மனம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இதை தவிர்க்கப்பட வேண்டும். மெல்ல மெல்ல அதிலிருந்து விடுபட வேண்டும். அப்போ இந்த புலனொழுக்கமும் கரண ஒழுக்கமும் நாம் ஆசைப்படும் போது அது வந்து விடுகின்றது. எப்போது ஆசைப்பட்டோம்? பிற பிறந்த பிறப்பு அடுத்து குழந்தையிலிருந்து மெல்ல வளர்ந்து உலகத்தை பார்த்து எல்லாவற்றிற்கும் மெல்ல மெல்ல ஆசைப்படும் போது இயற்கையாகவே நாம் இணைந்திருக்கக்கூடிய ஆன்மாவிலிருந்து விடுபட்டு விடுபட்டு நாம் ஆசை வாயிலாக வந்து விடுகின்றோம். முதலில் ஆன்மாவாகிய அந்த நான்காவது நிலையாக இந்திரிய ஒழுக்கம், கர்ண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். அதை விட்டு விட்டு நாம் ஜீவமனா ஜீவனாக இருக்கக்கூடிய நாங்கள் ஆன்மாவை முதலில் குழந்தையாக இருக்கும்போது பிடித்து கொண்டிருந்தோம். அதை எடுத்து ஆசைப்படப்பட அதிலிருந்து விடுபட்டு மனம் கரணங்கள் வழியாகவும் இந்திரியங்கள் வழியாகவும் இந்த பக்கம் வந்துட்டோம். அப்போ அதை விட்டுட்டோம். அப்போது அது நான்காவது நிலையாக இருந்த நிலை அகநிலை. இப்போது புலன் வழிக்கு புறத்திலே வந்துட்டோம். அப்போ புறத்திலே வரும்போது கண்ணில் தெரியக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்து பார்த்து உண்மை என்று நம்பி, இந்த உடம்பையே உண்மை என்று நம்பி, இந்த உடம்பு ஸ்தூல தேகம்தான் உண்மை அப்படின்னு நம்பி இந்த உடல் வழியாக பயணித்து கொண்டிருக்கின்றோம். வள்ளல் பெருமானார் சொல்றது கண் அப்படிங்கிறது காட்டக்கூடியது. கண் வழியாக மனம் சென்று அதை பார்த்து பற்றி கொள்கின்றது, ஒவ்வொன்றையும் பற்றி கொள்கின்றது. அது சரியா தவறா என்று பல பேர் நினைப்பதில்லை. அதை பற்றி கொள்வது, அந்த பற்றி கொள்வதனால்தான் தன்னிலை ஒவ்வொன்றாக இழக்கத் தொடங்குகின்றான். அதில் தர்ம வழின்னு ஒன்று இருக்கு, அதர்ம வழி என்று ஒன்று இருக்கு. எல்லாவற்றிலும் இரண்டு இருக்கு. தர்ம வழியிலே சென்று செய்யக்கூடிய காரியங்களை நாங்கள் அதை கடைபிடித்துக் கொள்ளலாம். கண் வழியாக மனம் வழியாக தர்ம வழியிலே செய்யக்கூடிய காரியங்களை செய்து கொள்ளலாம். ஆனால் அதர்ம வழி அப்படிங்கிற வழியில கண் வழி காட்டி மனம் வழி சென்று அதர்ம வழியிலே செல்லக்கூடாது. அப்போ பகுத்து ஆராய்ந்து உண்மை எது பொய் எதுன்னு நம்மளுக்குள்ளே அதை பரிசீலனை பரிசீலித்து அதை கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி காது வழியாக ஒரு கண் வழியாக செல்லக்கூடியது எவ்வளவோ இருக்கின்றது. அதையெல்லாம் ஒவ்வொன்றாக நாங்கள் அதை பரிசீலனை செய்து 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 வர வர தர்மத்தின் வழிதான் நாம் இருப்போம், அதர்ம வழியில செல்ல மாட்டோம். இரண்டாவதாக கண் வழி, கண் வழி கண் வழி அடுத்தது காது வழி. காது வழியாக சென்று கேட்கக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் கோபப்படுவது, அது அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வது, இதையெல்லாம் பிரச்சனைக்கு இல்லாத வழியிலே நாம் எடுத்துக்கணும். கோபப்படுவது அப்படிங்கிறது வந்து அதை தவிர்க்கணும். கோபப்படுவது அப்படிங்கிறது சன்மார்க்கத்துக்கு கூடாது. ஏன் அப்படின்னா வள்ளல் பெருமானார் சொல்றது மென்மையானவர்கள் மென்மையாகத்தான் இருக்க வேண்டும் தவிர அசுரத்தன்மையுடையது கோபம். அப்போ நம்ம உணவுலே ஒரு மாற்றம் வரணும், உணவுல ஒரு மாற்றம் வரணும். உணவை வைத்து தான் குணம் அமைகின்றது. அப்போ சாத்வீக குணம் அப்படிங்கிறது தெய்வ குணங்க குணத்துக்கு செல்லக்கூடிய பாதை சாத்வீக குணம்.
மாமிச உணவை எடுத்துக்கொண்டு புலால்களை எடுத்துக்கொண்டு நாம் செல்லக்கூடிய வழி அது ராட்சச குணம் அப்படின்னு தீர்மானிக்க, அதனுடைய செயல் தீர்மானிக்கிறது. இந்த விளைவுகளெல்லாம் நமக்குள்ளே ஏற்படுகின்றது தான். அப்போது சன்மார்க்கத்துக்கு மென்மையான வழியில் வந்து அந்த சாத்வீக உணவை எடுத்துக்கொள்ளும் போது தான் சன்மார்க்கத்துக்கு வரவே அவர் தகுதியாகின்றார். வள்ளலாருடைய அந்த கோயில்லையே அந்த வள்ளல் பெருமானார் கட்டிய அந்த ஞான சபையிலே முன்னால் என்ன எழுதி போட்டிருக்காரு? கொலை பொலை தவித்தவர்கள் மட்டும் உள்ளே வருக அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போது அந்த கொலைகள் பிற உயிர்களை கொன்று கொல்லாதவர்களும் அதை கொண்ட கொன்று அந்த உடலை சாப்பிடாதவர்கள் மட்டுமே அந்த கோயிலுக்கு வர தகுதியானவர்கள் முன்னாலே அவர் கல்வெட்டிலே பதிச்சு வச்சிருக்கிறார். அப்போது அதை கடைபிடிப்பதன் மூலமாகத்தான் நாம் அந்த தெய்வ குணத்தை நோக்கி, அந்த தெய்வத்தை நோக்கி, அந்த நான்காவது நிலையாக இருக்கக்கூடிய அக அகத்தை நோக்கி நாம் செல்லக்கூடிய தகுதி பெறுவீர்கள் அப்படிங்கிறதுக்காக தான், நம்மளுக்குள்ளே நடக்க நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன் நாம் அந்த வழியில் இருந்தால் தான் நாம் உள்ளே செல்ல முடியும். நம்மளை காட்டி தான் அந்த கோயிலை கட்டி வைத்திருக்கிறார். கோயிலை எப்படி கட்டி வைத்திருக்கிறார்? சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டனன் அப்படின்னு அவர் சொல்றார். அப்போது இந்த உண்மையான வழியை நாம் தேர்ந்தெடுத்து அதை போகும்போது நமக்குள்ளே அந்த ஜோதி கோயில் எண்கோண வடிவிலே அமைந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய, நம்மை இயக்கிக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் நம்முள்ளே காணலாம். அதைத்தான் அவர் புறத்தே வைத்திருக்கின்றார். எல்லா கோயிலும் மறுநிலை கோயில்களெல்லாம் வந்து மூன்று நிலைகள் இருக்கு. மறுநிலை கோயில்கள் மூன்று நிலை: மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை அப்படின்னு மூன்று நிலைகள் வச்சிருப்பாங்க. நான் வள்ளல் பெருமானார் கட்டினது சிரசை மட்டும்தான். இன்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த சிரசு தான் பிரதானம். இந்த சிரசுக்குள்ளதான் எல்லாமே இந்த இந்த தேகத்தையே இயக்கக்கூடிய ஆற்றல்கள், மூளை, மற்ற எண் திரள் செயல்கள் எல்லாமே ஒளித்தன்மையால் தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதை மறக்கக்கூடாது. இந்த ஒளித்தன்மை ஏற்படுகின்றதற்கு தான், அது நீடித்து இருப்பதற்குத்தான் உணவை தினசரி உட்கொண்டு இருக்கின்றோம். அப்போ உணவை உட்கொண்டு இந்த ஒளியை பெருக்கி, இயற்கையாகவே நம்மக்கிட்டே உடம்பு இருக்குது, இந்த உணவை சாப்பிட்டு தான் வாழ வேண்டும் அப்படிங்கிறது ஞானிகளுக்கு பொருந்தாது, சாதாரண மக்களுக்கு இது பொருந்தும்.
இதில் உயர் ஞானம் அடைந்தவர்கள் மூன்று வேளையும் உணவு எடுத்து தான் வாழ வேண்டும் என்கிறது நியதி மாற்றப்படுகின்றது. இயற்கையிலேயே ஒரு மனிதன் இயற்கை வழி சென்று அந்த இயற்கை தன்மை அப்படிங்கிறது கடவுளை சார்ந்து வாழும்போதே கடவுளை சார்ந்து வாழ்ந்து கொண்டு இருந்தால் உணவு தினசரி மூன்று வேளை எடுக்க அவசியமில்லை. இது நிரூபித்திருக்கின்றார்கள் ஞானிகள், பல்வேறு ஞானிகள். வள்ளல் பெருமானார் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு கவளம் சாப்பாடு ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிடுவாராம். அவங்க இயற்கையாகவே அவங்களுக்கு எது கொடுக்கப்பட வேண்டியதோ அந்த அமுத தாரைகளெல்லாம் அமுதம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட அப்படின்னு சொல்வார். உண்ணுதல் உயிர்த்திட ஒளிமுகம் அடைந்திட தண்ணி உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட அப்படின்னு அவர் அதுக்கு அந்த அந்த அமுதம் உள்ளே வந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது அந்த இடத்துல அவர் சொல்கிறார். அது வரும்போது நம்மளை உடம்புக்கு பசி எடுக்காது, பசி எடுக்காமல் இருக்கக்கூடிய தன்மை அதில் இருக்கும். இப்போ இதில் வந்து அது ஞான வழி. இந்த புறத்தே இருக்கக்கூடிய மனிதர்கள் தெரிந்து கொள்வது இந்த வழிக்கு போகணும் தான் சன்மார்க்கம் வலியுறுத்துது. அந்த வழிக்கு இந்திரியங்கள் வழி போகக்கூடாது. இப்போ காதில் பார்த்தோம், காதில் பார்த்து கோபப்படக்கூடாது, மென்மையாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா மென்மையானவருக்கு தான் சன்மார்க்கம் அமையணும்னு வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கிறார். வன்மையானவருக்கு அமையாது அப்படின்னு அவர் ஞான சிறையில மேற்கோள் காட்டியிருக்கிறார். அப்போ மென்மையான தன்மை தான் நம்ம இருக்கணும். அதெல்லாம் நாம் எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அப்போ மூக்கு, இப்போ இந்த காது வழியாக கூடிய பல்வேறு பிரச்சனைகள், அதுக்கு நாம் தடையாக இருக்கக்கூடியது இந்த கோபங்கள், ராட்சச குணம். அதை விடுத்து மென்மையான குணம், சாத்வீக குணத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். அது கடவுளை சார்ந்த குணம். அப்போ மூக்கு, மூக்கு வழியாக வரக்கூடிய சுவாசம், அதாவது நாம் சுவாசிக்கும்போது ஏதோ ஒரு பொருள் மனம் அடிக்குது, அதன் பின்னால் மனம் செஞ்சிடும், கண்ணு செஞ்சிடும், இப்போ வாய் சாப்பிடும். அப்போ அப்போ என்ன நடக்குது? இந்திரியங்களில் இருந்து நாம் கடைபிடிக்க தவறிவிட்டோம். அதை விசாரணை செய்யணும். ஏன் இது மூக்கு காட்டுது, ஏன் இது மனம் வந்து ஆசைப்படுது, ஏன் இது வாய் சாப்பிடணும்னு துடிக்குது, கண் இது காட்டுது. அப்போ இது புலன்வழியே அப்பட்டமாக சென்று விட்டோம். அதிலிருந்து நாம் இதை யோசித்து பார்த்து அதிலிருந்து நாங்கள் விலக வேண்டும். அப்புறம் வாய், வாய் மூலமாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்துக் கொள்கின்றோம். உலகில் சொல்ல உண்ணாத பிரச்சனைகளை வாய் மூலமாக சந்திக்கின்றோம். அதை அளவிட்டு கூறவே முடியாது. அப்போ சொல்கின்ற சொற்கள் நிதானமாகவும் பொறுமையாகவும் சிந்தித்து அறிவுத்தன்மை வாய்ந்த சொற்களை நாங்கள் பேசும்போது அந்த துன்பத்திற்கு ஆளாக மாட்டோம். ஒருத்தர் பேசுகிறாருன்னா அவர் பேச பேசவே வாய் பேசு, நாம் எதிர்ப்பினை ஆற்றுவோம். அவன் என்ன பேச வர்றாருன்னு கூட கேட்க மாட்டோம்.
ஏன் அப்படின்னா வாய் வழியாக போய் நாம் இந்திரியங்கள் மூலமாக வாய் வழி போயிட்டோம், அதன் மூலம் பிரச்சனையை தீர்த்துக்கிறோம். அப்போ உண்மை பொய் அப்படின்னு இரண்டு வகையானும் இருக்குது. உண்மை பேசுவதும் தெய்வத்தை சார்ந்த நிலையை அடைகின்றான். உண்மைக்கு மறு பக்கமாக இருக்கக்கூடிய பொய்யை பேச பேச அது ஒளித்தன்மை, உண்மைத்தன்மை அப்படிங்கிறது ஒளித்தன்மைக்கு ஏற்ப நம் விளைவுகள் நாம் அந்த விளைவு நம்மளுக்குள்ளே ஏற்படும். பொய்த்தன்மை சார்ந்து நம்ம பேச பேச இருள் தன்மைக்கு இயற்கையாகவே நாம் போயிடும். இது இயற்கை தான். நாம் எடுத்துக்கக்கூடிய அந்த சாய்ஸ் அப்படின்னு சொல்கிறோமே, எது வேணும் எது வேண்டாம் அப்படின்னு தீர்மானித்து அப்போ நாம் உண்மையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பொய்யோடு வாழ கற்றுக்கொண்டால் செயற்கை முறை இருள் முறை, இருள் முறை இது இயற்கையாகவே இருக்கின்றது. ஆண்டவன் இருளையும் மருளையும் தெள்ளையும் அருளையும் இயற்கையாகவே படைத்திருக்கின்றார். அப்போ நாம் எது எது எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது அந்த மூன்று வகையாக அதை பிரி அதையும் பிரித்து வைத்திருக்கிறார். தேகமா தேகத்தை எப்படி நிர்மாணம் செய்வது, தேகத்தை எப்படி பயன்படுத்துவது, தேக சுதந்திரம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்கிறார். இந்த தேகத்தை எந்த சுதந்திரத்தை கொண்டு இது காப்பாற்றி கொள்ள வேண்டும். தேக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம், போ ஜீ தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை நாங்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது. அதனால்தான் வள்ளல் பெருமானார் அந்த மூன்று சுதந்திரத்தை இறைவன் பாலே ஒப்படைத்து விட்டு அவர் உன்னுடைய உடம்பை எனக்கு கொடுங்கள் அப்படின்னு அவர் வேண்டுறார். ஏன் அப்படின்னா அதை மீறக்கூடாது அப்படின்னு அவர் ஆணித்தரமாக சொல்கிறார். அப்போ இந்த தேகத்தை பொன் போல கா பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது அவர் வள்ளல் பெருமானார் சொல்கிறார். அப்போது கண்ணெனு காட்சி, கண்ணா கண்ணால் பார்க்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் என்று மனம் போன போக்கிலே பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பல பேரில் முக்கியமானது சன்மார்க்கிகளே சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார். ஓ உதாரணத்துக்கு நிறைய சொல்லலாம். ஒவ்வொருத்தர் சிந்திச்சு பார்த்தா தெரியும். முதல்ல வந்து கிட்டத்தட்ட அடியேன் வந்து ஒரு முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாலேயே சன்மார்க்கத்துக்கு வந்து அங்கே செல்லும்போது ரொம்ப கூட்டம் குறைவு, எளிமையான முறையில் அதையெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். ஒரு சின்ன ஓடு முன்னால் அந்த ஞான சபைக்கு முன்னால் ஓடு தான் இருக்கும், அது இருக்குது. அதில் நிறைய கூட்டம் இருக்காது, அளவாக ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க. இப்போது அது எவ்வளவோ பேர், அதை அளவிடவே முடியாது, லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க. ஒரு மாத போஸ்ட்டுக்கே கிட்டத்தட்ட ஒரு குறைந்தபட்சம் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேலே தான் இருக்குது, அவ்வளோ பேர் வர்றாங்க. அதுலேருந்து அதிகமாக தான் வரும்.
அப்போ அவ்வளோ பேர் நிற்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? இடம் என்ன? அந்த இருக்கிற இடத்த நவீனப்படுத்தி கொஞ்சம் விஸ்தீரணப்படுத்தி மக்கள் அமைதியாக தரிசனம் செய்வதற்கு இந்த அமைப்புகள், அதாவது இந்த கோயிலை நிர்வகிக்கக்கூடிய அமைப்புகள் சரி செய்ய வேண்டும். நிம்மதியாக அதை வழிபாடு செய்து மற்ற கோயில் மாதிரி கோஷம் எழுப்பி வழிபாடு செய்வதை விட அமைதியாக இருந்து தனக்குள்ளே அந்த ஒளியை ஆற்றலை உணர்ந்து செல்லக்கூடிய தன்மை தற்போது அங்கே இல்லை. அதை அந்த ஆற்றலை வாங்கி கொண்டு செல்லக்கூடிய தன்மை ஒவ்வொரு அங்கே வடலூர் வரக்கூடிய ஞான சபையில் வந்து ஜோதியை தேடக்கூடிய அனைவரும் அதை அனுபவிக்கணும். அதற்கு தகுந்த மாதிரி நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த இதை மெல்ல மெல்ல அரசாங்கம் அதை எது விரிவு செய்து பக்தர்கள் நிம்மதியாக வந்து ஜோதி வழிபாடு செய்து அதை உணர்ந்து கொள்ள ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒரு நூறு நூறு பேராக ஒரு அணி அணியாக ஒரு ஐந்து ஐந்து நிமிடம் ஒதுக்கி அதை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். தைப்பூச நாள் அது இனி ஜோதி விரிவாக்கப்பட வேண்டும். இப்படி நிறைய காரணங்கள் இருக்குது. அனுதினமும் கூட ஜோதி காட்டலாம். அந்த மாதிரி இப்போ நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து இந்த இந்திரியங்கள் வழியாக வாய் வழியாக போய் பல பிரச்சனைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது வாய் வழிகள் அதை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்ததாக உடம்பு. இந்த உடம்பின் மூலமாக பல்வேறு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும்போது க அதாவது நாம் நினைச்சி இவர் எதிராளி அப்படின்னு நினைப்போம். இப்போது நாம் மனசில் நினைக்கிறோம், வாயில் பேசுகிறோம். அப்புறம் அது த அந்த பேச்சுக்கள் எல்லாம் தடித்த பேச்சாக வரும்போது கை கலப்பு கூட பல இடத்துல நடக்குது. அதெல்லாம் மகா பெரிய பாவம். அதனால தான் வள்ளல் பெருமனார் பாவ வழி எதனால் வருகின்றது என்று மக்கள் அறியாமலே பாவத்தை தேடிக்கொள்கின்றார். மூன்று வழிகளில் பாவம் வருகின்றது. ஏற்கனவே வள்ளல் பெருமனார் சொல்லியிருக்கார். மனதால், மனமோனால் செய்ய செய்யக்கூடிய பாவம், மனம் முதல்ல மனதால் செய்யக்கூடிய பாவம், நினைக்கும் போதே பாவம் வருது. வாக்கால், வாய்மொழியாக சொல்லக்கூடிய வாக்கால் பாவ பாவத்தை தேடிக்கொள்கின்றோம். உடம்பால், இந்த தேகத்தால் பாவத்தை தேடிக்கொள்கின்றோம். உடம்பால் பாவத்தை அப்படிங்கிறது மிக மிக கொடியது. இந்த உடம்பு அப்படிங்கிறது இறைவன் வாழக்கூடிய ஆலயம் என்று நாம் அதை சுத்தமாக பாதித்து கொண்டு வர வேண்டும். கடுஞ்சொற்கள் சொல்லக்கூடாது. பார்வைகள், கண் மூலமாக பார்வைகள் அப்படிங்கிறது நிறைய பார்வைகள் இருக்கு. அதுக்கு காரணம் ஆசைதான்.
ஆசை எருமின் ஆசை எருமின் ஈசனோடாயின் ஆசை எருமின் அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி நம்ம ஆசைகளை அதை தெரிந்து கொண்டு இருக்க இருக்க நம்முள் ஆசைகளை வரும். ஆனால் இது எதற்காக வருது என்று சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அப்படி இப்போ ரெண்டு பார்த்துட்டோம். இந்திரிய வழி ஒன்று, மனம். மனத்தை எப்படி தான் எல்லாத்தையும் ஆசைப்படுவது. கோபப்படும் போது ஒரு மனம், இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு ம மனம், பொய் சொல்லும்போது ஒரு மனம். இப்படி மனம் ஆச்சரியங்கள். மனம் அப்படிங்கிறது ஏழு நிலை வகைப்பட்டது. ஒவ்வொரு நிலைகளிலும் இருந்து ஒவ்வொரு சொல், கோவப்படும் போது ஒரு மனம் இயங்கும். எப்படி ஒரு சங்கீதத்தில் சரி கம பதனி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களே, அந்த கட்டைகள், சுருதி கட்டை, அது வந்து நம்ம ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்கும் ஒன்று வச்சுருக்கோம். அந்த மாதிரி மனம் இருக்குது. ஏழு சுரங்கள் அப்படிங்கிறோம். இந்த மனமோனம் மனம்தான் அதுக்கு சம்மந்தம். இப்போ அந்த ஏழு சுரங்கள் மாதிரி மனம் ஏழு வகை நிலைப்பட்டதாக இருக்கின்றது. இப்போ ஒவ்வொன்றும் அது வரும். அப்போ அதை நாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சிந்தித்து பார்க்க பார்க்க மனம் ஒடுங்க ஆரம்பிக்கும். அது வள்ளல் பெருமானார் தான் சொல்கிறார். சுருள் விரி உடை மனம் சுழலெல்லாம் அறுத்தே அருள் ஒளி நிரப்பிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு அகவலை சொல்லிப்பார். இந்த மனம் மனத்தை ஆராய ஆராய இறைவனுடைய அந்த அருள் ஒளித்தன்மை மனத்துக்கு வரும்போது இந்த மனம் கட்டுப்பாட்டுக்கு நாங்கள் போக மாட்டோம். மனமதும் செம்மையானால் மந்திரமும் ஜெபிக்க வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ இது வள்ளல் பெருமானாரும் அந்த அகவலை தொட்டு காட்டுறார். சுருள் விரி உடை மனம் சுழலெல்லாம் அறுத்தே அருள் ஒளி நிரப்பிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு. இப்போ மனம் எப்படி அந்த அருள் ஒளி நிரப்புறது? அது சன்மார்க்க மூத்த சன்மார்க்க எல்லாவற்றையும் நாம் சொல்வதை விட அது நிறைய காரணங்கள் சொல்ல வேண்டி இருக்கின்றது. தனிப்பட்ட முறையில் கேட்டால் அதை பற்றி நாம் கண்டிப்பாக சொல்லுவோம். அப்போ இந்த இந்திரியங்களும் கரணங்களையும் நாங்கள் நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற போது நாம் சன் வள்ளல் பெருமானார் சொன்ன அந்த நான்கு வழியிலே முதல் வழி புலன் வழி, இரண்டாவது கரண வழி. இதை கடந்து நாம் அடுத்ததாக ஜீவன் அப்படிங்கிற இந்திரிய ஒழுக்கம் அப்படிங்கிறது இந்த புறத்திலே இருக்கக்கூடியது, கரணம் ஒழுக்கம் அப்படிங்கிறது புறப்புறத்திலே இருக்கக்கூடியது இந்திரியங்கள், புறத்திலே இருக்கக்கூடியது கரணங்கள், அப்புறம் ஜீவன் ஜீவ ஒழுக்கம், அப்புறம் ஆன்ம ஒழுக்கம், இதையெல்லாம் இருக்குது. இப்போ இந்த ரெண்டை பார்த்துட்டோம். இந்த அளவில் இதை நிறைவு செய்திக்கலாம். இதை முதலில் கடைபிடித்து வர வேண்டும் ஒவ்வொருவரும். ஏன், எதற்கு, எப்படி, எதற்காக அப்படின்னு ஒவ்வொரு விசாரணை நாம் நம்மளுக்குள்ளே வரும்போது தான் இந்த இதையெல்லாம் ஆசைப்படுவதற்கு தயாராக மாட்டோம். இதன் மூலம் துன்பங்களை அனுபவிக்க மாட்டோம். ஆசை எருமின் ஆசை எருமின் ஈசனோடாயின் ஆசை எருமின் திருமூலர்.
ஆசைக்கே பாவத்தை வடிவெக்கும் புத்தர். அப்போ ஆசை தான் எல்லாவற்றுக்கும், அதுவும் வள்ளுவன் சொல்கிறார். ஒவ்வொன்றும் இதை ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்து உண்மையான வாழ்வு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் ஆன்மநேய தெய்வான வணக்கம். இதுகாரும் இந்த ஒளி கேட்பு ஒளியை கேட்ட அனைவருக்கும் அடியேனின் தெய்வான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு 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 தயவு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியை போலேமெல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு தயவு தயவு.